உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பார்த்ததும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இறால் குழம்பு தான் செய்ய போகிறோம். இறால் நல்லா குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்திருக்கேன். 1 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன இறாலில் வந்துட்டு குழம்பு, கிரேவி, வறுவல்லாம் செஞ்சோன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இறாலை வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா நம்ம கொஞ்சம் பெரட்டி ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டோம்னாக்கா குழம்பு செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஒரு அகலமான மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் சோம்பு, 3 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் வந்துட்டு 1 2ஆக நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இது கூட சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே நான் அரைச்சி வச்சுட்டேன். இதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன். அது கூட 4 தக்காளி பழத்தையும் 1 2ஆக அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தையும் அதே மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இது மிக்சி ஜாரில் இதில் இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேங்காய், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்துட்டு கடை நம்ம மிஷினில் அரைச்சி வச்சுருந்தனால இந்த மாதிரி மசாலா கூட சேர்த்து அதையும் ஒரு அரை அரைச்சி போடும்போது இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும் குழம்பு. நீங்கள் வேணால் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு குழம்புகள் செய்யும்போது சின்ன சின்ன டிப்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை வந்துட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இது கூட சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். இஞ்சி பூண்டு அந்த வெங்காயம்லாம் வந்துட்டு வதங்குறதுல தான் குழம்பு வந்து அதோட டேஸ்ட்டே இருக்குது. 1 2 மேலே 1 மேலே 1 டக்கு டக்குன்னு போட்டு நம்ம டைம் ஆயிடுச்சுன்னு வதக்கி குழம்பு வச்சுட்டோம்னாக்கா குழம்பு வந்துட்டு நல்லாவே இருக்காது. அந்த பச்சை ஸ்மெல் எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியில் பாதி அளவு இது கூட சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எப்போதுமே நம்ம சொல்கிறது தான், நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைக்கணும். நான் அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மசாலாவை தான் இது கூட போடுறேன். வேறு எதுவுமே நான் இதில் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி நல்லா வந்துட்டு கொதிக்கணும். கொதித்து வர்ற அளவுக்கு நம்ம விட்டுறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மசாலா கொதிக்கும் போதே அதோடைய வாசம் எல்லாமே போயிடும். வாசம்னாக்கா அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். இப்போ இறாலும் நல்லா நமக்கு ஊறிட்டுருக்கு. இப்போ இந்த கிரேவியோட நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். இது கூட வந்துட்டு அவங்க இறால் க்ளீன் பண்ணுறவங்களே சொன்னாங்க, முருங்கைக்காய் போடுங்க அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் முருங்கைக்காய் போட்டேன். குழம்பு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. முருங்கைக்காய் போட்டு நல்லா வெந்து குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. பாருங்கள், பாதி அளவு தான் குழம்பு வந்துச்சு. இப்போ இறாலை சேர்த்து நம்ம நல்லா 2 கொதி மட்டும் கொதிக்க விட்டு அப்படியே இறக்கிற வேண்டியது தான். நமக்கு இறால் வந்துட்டு 2 நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக அவ்வளோ ருசியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வீடியோ போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you friends.